தமிழகத்தில் வந்து சுமார் கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடிக்கு மேலே குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்ப அட்டைகளே வந்து பல வகையான குடும்ப அட்டைகள் உள்ளது. அதில் வந்து குறிப்பாக இந்த சர்க்கரை வாங்குறதுக்காக ஒரு குடும்ப அட்டை, காவலர்களுக்கான ஒரு குடும்ப அட்டை, அதே போல் என்பிஹெச்எஸ் அதாவது வந்து அரிசி, கோதுமை உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் வாங்கான குடும்ப அட்டைகள் என மூன்று தரமாக குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று குடும்ப அட்டைகள் மூலமாக வந்து இந்த நியாய விலைக் கடைகளில் வந்து அந்த அரிசி வாங்குறவங்க, கோதுமை வாங்குறவங்க, சர்க்கரை, அதுபோக பாமாயில் வாங்குறவங்க, இது போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக அந்த கோ கோயம்பை மாத்திரம் இல்லாமல் தமிழகம் முழுவதிலுமேயே இந்த புதிய குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க. அதாவது புதிய குடும்ப அட்டைனா அந்த திருமணமாகி அவருடைய பெற்றோர்களுடைய பெயர் வந்து நீக்கம் செய்து கணவன் கணவன் அல்லது மனைவி இருவருமே வந்து பெற்றோர்களுடைய பெயரை நீக்கம் செய்து புதிய கார்டுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது அந்த விண்ணப்பம் வந்து இணையதளம் மூலமாக பதிவு செய்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷனுங்கிறது ஒரு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் புது கார்டுகளை வந்து வழங்கும், இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் எதிர்பார்க்கும் போது வருவதில்லை. அதே போல் வந்து புதிய அந்த குடும்ப அட்டையை வந்து தொலைச்சவங்க, அதாவது குடும்ப கா அட்டையை வந்து காண தொலைச்சிருப்பாங்க, இல்லைன்னா அதில் ஏதாவது மாற்றங்கள் செய்வாங்க. இப்போ குடு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புதிய குழந்தைகள் பெயர் சேர்த்தோன்னு, அல்லது முகவரி மாற்றம், அல்லது ஆதார் எண் மாற்றம், இந்த மாதிரியான பல்வேறு வகை மாற்றங்களுக்காக அந்த விண்ணப்பிக்கும் பொழுது அதில் வந்து தேவையான இதெல்லாம் வந்து கேட்டுக்குது. அதுக்கு பின்னாடி மறு அட்டை, மறு அட்டைக்காக வந்து நாம் வந்து ஒரு ஐம்பது ரூபா பணம் கட்டணும். அந்த ஐம்பது ரூபா பணம் கட்டி பின்னாடி தான் அந்த இணையதளத்திலே பதிவு செய்கிறோம். அந்த பதிவு செய்த பின்னாடி நமக்கு வந்து நம்மளுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒப்புகை சீட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த குடும்ப மறு குடும்ப அட்டை எப்பொழுது வரும் என்பது குறித்து தெளிவான விளக்கங்களை எந்த அலுவலர்களுமே சொல்வதில்லை. இணையதளத்திலேயே நம்ம செக் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வந்து உங்களுடைய கோரிக்கை நிலுவையில் உள்ளதுங்கிறத இணையதளம் மூலமாக வருது, அதே போல் குறுஞ்செய்தியாகவும் வருது. அதனால் எப்போ கார்டு வருங்கிறது தெரியாமல் மறு அட்டை வேண்டி இருக்கிறவங்க இது வரைக்கும் ரொம்ப திணறிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து மறு அட்டை வேண்டி விண்ணப்பிக்கும் வந்து அந்த குடும்ப கடையில், நியாய விலை கடையில் போய் நம்ம அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்க முடியாத சூழ்நிலை இப்போ கோவையில் மாத்திரம் இல்லாமல் தமிழகம் முழுவதும் நடந்துருக்குது. அதே போல் கோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த புதிய குடும்ப அட்டை கேட்டு திருமணமான தம்பதிகள் வந்து புதிய குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிச்சிருக்கிறவங்க, அதே போல் வெளி மாவட்டத்திலேருந்து அங்கே சரண்டர் பண்ணி புதிய குடும்ப அட்டை இங்கே நிரந்தர முகவரிக்கு மாற்றம் செய்கிறவங்க விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படாமல் நிலுவையில் இருக்குது. இப்படி ஏராளமான சுமார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தாலுக்கா இருக்குது. பொது விநியோக திட்டத்தினுடைய அலுவலர்கள் இருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு தாலுக்காலையும் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே நகல் அட்டைக்காகவே காத்திருந்திருக்காங்க. அதே போல் புதிய குடும்ப அட்டைகளும் காத்திருக்காங்க. இது தொடர்பாக விசாரிக்கும் பொழுது த தமிழக அரசு கடந்த மார்ச் மாதத்து வரைக்கும் தான் வந்து இந்த புதிய குடும்ப அட்டைகளை வழங்கியிருக்காங்கங்கிற தகவல் கிடைக்கப்பட்டது. அதே போல் மறு அட்டை, அதாவது மறு அட்டை கூட உடனே கொடுக்காம அதுவும் வந்து மே மாதம் வரைக்கான குடும்ப அட்டைகள் தான் இப்போ அச்சடிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம், ஏன் இவ்வளோ நாள் டிலே பண்ணுறாங்க? ஒரு குடும்ப அட்டை விண்ணப்பிச்சா எவ்வளோ நாளில் கொடுக்கணுங்கிறது மக்கள் சாசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதா? அதே போல் மறு குடும்ப அட்டை கேட்கும் பொழுது இது இவ்வளோ நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வரன்முறை இருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் பொதுமக்களுக்கு தெளிவாக தெரிவதில்லை. இது அரசு துறையிலேயே கூட வந்து கேட்கும் பொழுது, மாவட்ட வழங்கல் அலுவலகத்திலேயே கேட்கும்பொழுது இது குறித்தான தெளிவான ஒரு விளக்கமும் இல்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு கிடைத்த தகவல் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக வந்து மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஏராளமான பெண்கள் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பங்கள் கொடுத்துருக்காங்க. கோவையிலே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு லட்சம் மேற்பட்ட மனுக்கள் வந்து அதிகப்படியான மனுக்கள் வந்து மகளிர் உரிமைக்காக தான் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் புதிய குடும்ப அட்டையை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு இப்போ தற்போது வரைக்கும் விண்ணப்பங்கள் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பல லட்சம் குடும்ப அட்டைகள் கொடுக்க வேண்டிய சூழல் வரும். அதனால் வந்து அந்த அப்போ கூடுதல் நிதி சுமை ஏற்படும் என்ற கருத்தில் கொண்டு இந்த குடும்ப அட்டை வழங்குவதை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக எனக்கு தகவல் கிடைக்கிறது. அதே போல் மறு குடும்ப அட்டை, இந்த ஏற்கனவே குடும்ப அட்டை வச்சிருந்து தொலைந்தவர்கள் அல்லது முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், கூடுதலாக பெயர் சேர்ப்பு, இந்த மாதிரியான குடும்ப அட்டை மறு அட்டை கேட்டு விண்ணப்பங்கள் கூட அதுக்கு நிறுத்தி வச்சிருக்கிறதுன்னு தகவல் கொடுத்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இப்போ பிரிண்ட் ஓடிக்கிறாங்க. அந்த அட்டையை நிறுத்தி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து இலவச வேட்டி சேலை வாங்கியிருப்பாங்க, போன வருஷம் தொகைகள் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு கூட இந்த இந்த மறு அட்டை கொடுக்காத நிறுத்தினால அவங்க வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை பெற முடியாத சூழலை ஏற்படுத்துவதற்காகவே இந்த மாதிரியான நிறுத்தி வைக்கப்பட்டதாக தான் எனக்கு தகவல் கிடைச்சிருக்குது. அந்தந்த குடும்ப மறு அட்டையை கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு ஏற்கனவே வந்து அந்தந்த நியாய விலை கடையில் அலாட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து சக்கரை வாங்கினா மாதம் மாதம் சக்கரை வாங்கினா எனக்கு மாதம் அஞ்சு கிலோவோ ரெண்டு கிலோவோ அந்த அலாட்மெண்ட்டு ஒவ்வொரு வருடம் கூட்டுறவு நுகர்வோர் வாணிப கழகம் மூலமாக அந்தந்த கடைகளுக்கு விநியோகப்பட்டு வருகிறது. அப்போ மறு அட்டை கேட்டு விண்ணப்பங்களுக்கு ஏற்கனவே அரிசி வாங்கி தானே பத்து கிலோ பத்து கிலோ அந்த அந்த அலாட்மெண்ட்டு அந்த கடைக்கு வருது. அப்போ மறு குடும்ப அட்டை இல்லாதனால நான் போய் ration கடைக்கு போக முடியாத சூழ்நிலை. அந்த ஒதுக்கப்படுகின்ற அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்டவைகள் அது எங்கு செல்லப்படுகிறது, அதை யார் கண்காணிக்கிறா என்பது ஒரு மர்மமாகவே உள்ளது. ஆகவே தமிழக அரசு வந்து அந்த மகளிர் உரிமை தொகைக்காக இந்த தொகையை, இந்த குடும்ப அட்டையை, புதிய குடும்ப அட்டை மறு அட்டையை கொடுக்க நிறுத்தி வைக்கிறது என்பது முற்றிலும் தவறானது. இந்த மகளிர் உரிமை தொகைக்காகத்தான் இந்த கார்டு வந்து வழங்குவதை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதா என்பதை தமிழக அரசு உண்மை சரிபார்ப்புக்குழு இதில் வந்து தெளிவுபடுத்தணும். அதே போல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அல்லது நிலுவையில் உள்ள அனைத்து மறு குடும்ப அட்டை மற்றும் புதிய குடும்ப அட்டைகள் மாவட்டம் விட்டு மாவட்டங்களுக்கான அட்டைகள் உடனடியாக வழங்க தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும்.